வாழ்க்கையில ரெண்டு விஷயம் ரொம்ப ஆபத்தானதுங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, கவலையும் பயம்தான். முடிஞ்சா இன்னைக்கே கவலையும் பயத்தையும் விட்டுருங்க. இயற்கைக்கு முன்னால நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாதுங்க. இயற்கைய கையில வச்சிருக்க கடவுள் நம்ம கூட இருக்காருங்க. ஒரு குழந்தை வயிறு வலிக்குன்னு அழுதா தாய் மருந்து கொடுப்பா. வயிற்று பசியில அழுதுச்சுன்னா தாய் வயிற்று பசி அமர்த்துவா. ஒரு குழந்தை விடாம அழுதுகிட்டே இருந்ததாம். தாய் எதுக்குமா அழுகுதேன்னு கேட்டாளாம். அந்த பிள்ளை சொல்லிச்சாம், நான் எந்த ஸ்கூல்ல போய் சேர்றது, எந்த காலேஜ்ல போய் சேர்றது, நான் பெரியவனானா எந்த பொண்ணை கல்யாணம் முடிக்கிறதுன்னு கவலைப்பட்டு சொல்லிச்சாம். தாய் சொன்னாளாம், அதை பத்தி நீ கவலைப்படாதய்யா, நான் அம்மா இருக்கேன் பாத்துக்கிடுவேன்னு சொன்னாளாம். இன்னைக்கு நிறைய பேரு இந்த குழந்தைய மாதிரி தான் எதிர்காலத்தை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கு. பேதுரு கடல்ல இறங்கி நடந்தாரு, அது விசுவாசம். காற்றையும் கடலையும் பார்த்து பயந்தாரு, அது பயம். ஏசப்பா கைவிட்டாங்களா? கப்புன்னு பிடிச்சு காப்பாத்திக்கிட்டாங்க. காப்பாத்திட்டு சொன்னாரு, அற்ப விசுவாசியே ஏன் பயந்தேன்னு கேட்டாரு. இயேசுவை நம்பி பேதுரு கடல்ல இறங்குனாரு. அவரே ஏசப்பா அற்ப விசுவாசின்னு சொன்னாரு. அதெல்லாம் பார்க்கும்போது ஏசப்பா நம்மளை பார்த்து என்ன விசுவாசின்னு சொல்ல போறாங்க.